Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 20 சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. பூமி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து வந்துருங்க. ஒரே சமசதுரமாக இருக்குதுங்க. நாலு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் வந்துருங்க, தனி போருங்க. நம்ம வாங்கி கம்மி பட்ஜெட்டில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு Palladam மெயின் ரோட்டில் பூலவாடி ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இந்த பூமிக்கு 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா 20 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 200 அடி வருங்க. நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து பாதி வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை ஒருத்தரே வாங்கி வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. அதனால் நம்ம கம்மி பட்ஜெட்டில் வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. நம்ம திருப்பூர்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் குண்டடம் வழியே வந்துக்கலாங்க. குண்டடத்துலேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. பல்லடத்துலேருந்து இந்த பூமிக்கு டோட்டலாகவே 25 கிலோமீட்டர் தான் வருங்க.
இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 40 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. MAIN ROAD பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 60 to 70 லட்சம் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் 40 லட்சத்தில் எந்த ஒரு பூமியும் சேலுக்கு இல்லைங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருக்குதுங்க, மிஸ் பண்ண வேண்டாங்க. இதை பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நன்றி, வணக்கம்.